இப்ப இருக்கக்கூடிய பொருட்கடனை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும்னு சொன்னா ஒரு இடத்தை கொஞ்சம் மாற்றி ஒரு தெளிவுக்கு வந்தா அதுல இருந்து மீளலாம். என்னப்பா அதுக்கு யாருடைய ஒப்பந்தமும் சம்மதமும் தேவை? உன் மனைவியுடைய சம்மதம் தேவை. அவ மட்டும் பொருத்தமா அதுக்கு ஒப்பமிட்டு தந்துட்டான்னா மாத்திக்கலாம். கால் வந்துருவா. அந்த மணல்களை உன் பக்கம் திருப்பி கடல்ல இருந்து மீட்டி புதிய கட்டிடமும் கட்ட வழிவகுத்து தாரப்பா. இந்தா கோடி பணம் பெறுவாய், நலமடைவாய்.
வெள்ளாமை சரியாக வரணும். தோட்டத்தில் வெள்ளாமை சரியாக வர மாட்டேங்குது.
அதுக்கு நான் வழிவகுத்திருக்கேன். போகும்போது 3 கனிதாரம் கொண்டு போ. 3 முறை கால் வந்துட்டு வாடா. வா. உன்னுடைய மேனியை நான் தொட்டு பார்க்கும் பொழுது திருநாகமாகிய சிவபெருமானுடைய தலையில் ஆடக்கூடிய பாம்பு உன் தலையில ஆடிக்கிட்டு இருக்கு. நாகமே நீ ஏன் ஆடுகிறாய்ன்னு நான் கேட்டேன். இவனுக்கு இல்லற வாழ்க்கைக்கு என்னுடைய பிணைப்பு இருக்கு, அதனால அவனை நான் சீக்கிரம் விடமாட்டோம்னு அந்த நாகம் சொல்லுது. கால் வந்துட்டு வா. அதனால நீ இதுவரை திருமணத்தை அடையவில்லை. அந்த திருமணம் எப்ப நடக்கும் அப்படின்னு நான் கேட்டபோது ஆவணி மாதம் சூரிய நாளில் உனக்கு தோஷங்கள் நீங்கி திருமணத்தை நீ அடைவாய். காரணம் சொன்னான். இந்தாப்பா திருமணம் நடக்கும், சந்தோஷமா இருக்கலாம்.
பூர்வீகத்துக்கே போக முடியல சாமி.
அதுக்கு அடுத்து சொல்றேன்டா. சென்னை
சென்னை. ஐயா கொஞ்சம் உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க.
சென்னை இன்னும் 2 முறை கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. தண்ணியை கையில் கொடுக்காம இருக்கிறீங்க.
அந்த சகோதரியுடைய மனதின் ஆழத்தை போய் நான் பார்க்கணும். கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாப்பா.
நீ போய் கேட்பதற்கு பதில் நான் போய் அவ உள்ளத்தை கேட்டேன். பாதி நாள் வாழ்க்கை கழிஞ்சு போச்சு, இன்னும் இருக்கிற குறை நாளுக்காக ஏன்பா இந்த பாடுபடணும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிடுவேன், ஆனா வேற எந்த முயற்சியும் பண்ண வேண்டாம்னு அவ உள்ள சொல்லிக்கிட்டு இருக்கு. புரியுதா உனக்கு? காரணம் வா. அப்படி சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீ என்ன கேட்ப? கேட்ப கேட்க மாட்டியா? எனக்கு இப்ப இருக்க ஆறுதலே போதுமானது, ஆகையினால எனக்கு புதிய திருப்பம் தேவையில்லைன்னு சொல்லி அவ மனத்தை பக்குவப்படுத்தி வச்சிருக்கு. அதை மாற்ற முடியுமான்னு நான் கேட்டேன். அந்த மாற்றத்துக்கு 27 நாட்கள் இருக்குன்னு உத்தரவு இருக்கு. 27 நாள் கழிச்சு உன் சகோதரிட்ட பேசு, உள்மனம் திறந்து நீ நினைக்கிற காரியத்துக்கு உண்மையான பதில் கிடைக்கும், அதுல வெற்றியும் உண்டு. சந்தோஷமா இருடா. தொழிலை பத்தி அப்புறம் பேசலாம். சென்னை மாநகர் குடும்பம் குட்டி,
குடும்பத்தோட வந்துருக்காங்க. என்ன முடியுதா?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அந்த வீட்டுக்குள்ள வாழ விடாமல் தடுத்த செய்வனை வைவனை கோளாறுகள் உண்டு. அப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்பீங்க. அறிவை நம்பக்கூடியவன் அந்த மாந்திரிகத்தை நம்ப மாட்டான். ஆனா அனுபவப்பட்டு விட்டால் அதையும் ஒருவன் நம்புவான். மாந்திரிகம் என்பது ஒரு வகையான சக்தி தான், ஒரு ஆற்றல் தான். அந்த ஆற்றலை வச்சு யாரை வேணாலும் கெடுக்கலாம், ஆனா யாரையும் வாழ வைக்க முடியாது. அதனால்தான் தெய்வீகத்துக்கு மாந்திரிகம் பொருந்தாது என்று பெரியோர்களுடைய வாக்கு. காரணம் சொல்லலாம்.
ஆ.
அதனால உன்னுடைய குடும்பத்துல இப்ப இருக்கக்கூடிய கடனை நான் தீர்த்து தரணும்.
ஐயப்பனே.
அடுத்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தடைகள் ஒரு பெண்ணால நடந்துகிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம நான் காப்பாத்தி தரணும். உன் சகோதரனுக்கு அகாலமாக மரணம் ஏற்பட்டு விடக் கூடாது என்ற ஒரு பயம் உனக்கு. அப்படி நடக்காம நான் காப்பாத்துவேன். காரணம் வா, என் அருவாள் நடக்கிற வெற்றி மாலையை கூட அவருக்கு. இந்தா, தொழில் அமைஞ்சிடுது, கடன்கள் தீர்ந்துடுது, எந்த தடைகளும் இனி இல்லைப்பா. செல்வாக்கு கல்வியில தடையில்லாம ஜெயிக்க வச்சு தருவேன். சிறந்த மதிப்பெண்ணோடு புகழ் அடைவாள். வெற்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.